stv bakthi நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். திருப்பாவையிலே இருபத்தெட்டாம் பாசுரத்தை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். ஆண்டாள் இதற்கு முன் பாசுரங்களிலே நோன்புக்கு வேண்டியவற்றை, நோன்பு முடிந்த பிறகு தங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் தெரிவித்தாள். கண்ணன் ஒரு கேள்வி கேட்டான். எல்லாம் பிரார்த்திக்கிறீர்களே, இவ்வளவும் நான் செய்ய வேண்டுமா? செய்வதற்கு உங்களிடத்திலே என்ன இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு இவர்கள் இந்த பாசுரம் மூலமாக பதிலளிக்கிறார்கள். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறையொன்னும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவா என்பது பாசுரம். முதல்ல சொல்றா, கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். ஏதாவது நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணியிருக்கோமான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. பசுக்கள் பின்னாடி போகிறோம், காட்டுக்கு போய் சேருகிறோம், அந்த காட்டிலே சாப்பிடுகிறோம், அவ்வளவுதான் பண்ணுகிறோமே தவிர வேறு எந்த நல்ல காரியங்களையும் பண்ணி அறிய மாட்டோம். சரி, ஞானமாவது இருக்கா? ஞானம் இல்லை, பக்தியும் இல்லை, அறிவொன்றும் இல்லை. அப்போ கர்மயோகம் இல்லை, ஞான யோகம் இல்லை, பக்தி யோகம் இல்லை, இதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எதனால பலன் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான் கண்ணன். அதற்கு சொல்லுகிறார்கள், ஆய்க்குல துந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம். எங்களுடைய குலத்திலே நீ வந்து பிறந்தாயே, நீதான் புண்ணியம். புண்ணியமா இருக்கக்கூடிய நீ எங்களை தேடி வந்த பிறகு நாங்கள் எந்த புண்ணியத்தை தேடிச் செல்ல வேண்டும்? நீதான் இருக்கிறாய், நீதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மேலே சொல்லுகிறார்கள், குறையொன்னும் இல்லாத கோவிந்தா, உனக்கு குறையே கிடையாது, எங்களுக்கு நிறையே கிடையாது. அப்போ உன்னுடைய நிறைவினாலே எங்களுடைய குறைகளை எல்லாம் போக்கி எங்களை ஆட்கொள்ளலாம். ஒன்றும் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. கண்ணனுடனே கேட்டான், உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் உண்டு, என்ன உறவு உண்டு, நான் எதற்காக செய்ய வேண்டும்? அப்ப சொல்லுகிறார்கள், என்ன உறவு கிடையாது, உந்தன்னோடு பலவிதமான உறவுகள் உண்டு, அந்த உறவுகளை எல்லாம் யாராலும் போக்கவே முடியாது. உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. நீ நினைச்சாலும் ஒழிக்க முடியாது, நாங்கள் நினைத்தாலும் ஒழிக்க முடியாது, நாம் இருவரும் சேர்ந்து நினைத்தாலும் ஒழிக்க முடியாது. அப்படிப்பட்ட உறவு நமக்கு உண்டு. உந்தன்னோடுறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால், நாங்கள் அறியாதவர்கள், பிள்ளைகளாக இருக்கிறோம். அன்பினாலே இதற்கு முன்னாடி சிறுபேர் அழைத்தனவும் உன்னை நாராயணன், பரமபதநாதன், க்ஷீராப்திநாதன் என்றெல்லாம் கூறியிருக்கிறோம். அது தெரியாமல் நாங்கள் பண்ணிவிட்டோம். அதை நீ பெருசாக நினைக்கக்கூடாது. தன்னுடைய சௌலபியத்தை காட்டுவதற்காக கண்ணன் வந்திருக்கக்கூடிய இடத்துல அவன் பராத்பரன் என்று சொன்னால் அவனால் பொறுத்துக்க முடியாதாம். ஆகையால் சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே, நீ கோபித்துக் கொள்ளாதே, இறைவா நீ தாராய் பறை, நீதான் எங்களுக்கு சுவாமியாக இருக்கிறாய், இறைவனாக இருக்கிறாய், அப்படிப்பட்ட நீ பறை தர வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். சரணாகதி செய்த பாசுரம் இது.